முதல்வருக்கு ஒரு அறிக்கை வச்சிருக்காரு, வாக்களிச்சோமே உங்க
முதல்வருக்கு அறிக்கை விட்டுருக்காரா? முதல்வரை கண்டிச்சிருக்காரா?
கண்டிச்சன்னா எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா வாக்கு செலுத்தியிருக்கோம், மழை தண்ணி குடிச்சிருக்கோம்,
ஆ ஆ
பயலுக வன்கொடுமை ஆயிருக்காங்க பள்ளி பயலுக. இந்த திமுக ஆட்சிக்கு வாக்களிச்சது பறையருடைய ஆட்சி அதிகாரம் அமர்ந்தது.
ம் ம் ம்
நாங்கள் எங்களுடைய வன்கொடுமைகள் அது எடுத்துக்கிட்டே இருக்கு. கண்டிச்சு கேட்டா என்னவா
ரஞ்சித் கேட்டா என்னவா அப்படின்ட்டு அதே கேள்வி மாதிரி நானும் கேட்டா என்னவா?
கேளுங்க, உங்களுக்கு உரிமை அது. ரஞ்சித்தை யாருக்கு ரஞ்சித்தை கேட்கறதுக்கு என்ன உங்களுக்கு உரிமை இருக்கு?
அவ்வளவுதான் நானும் கேட்டிருக்கேன். ரஞ்சித் வந்து ஒரு பொதுவான நபருங்க. அவரை பத்தி பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
அதத்தாங்க அவர் தலித்.
அவர் நீங்க எப்படி அவருக்கு ஆதரவா பேசுறீங்களோ அது மாதிரி அவருக்கு எதிராக பேசுறதுக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
அதான் எப்படி?
சரியா?
அப்ப நீங்க வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு ஆதரவாக நீங்க பேசுறீங்க, திராவிட கட்சிக்கு ஆதரவா?
எஸ், ஆமா
அப்படி பேசுங்க.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
இப்ப நான் வந்து யாருக்கு ஆதரவா பேசுறேன்னா ரஞ்சித்துக்கு ஆதரவா பேசுறேன்.
அது தப்பு இல்லை. நீங்க வந்து அவருடைய ரசிகர்களா பேசலாம், தப்பு இல்லை.
என்ன இல்ல ரசிகர் இல்ல, ரசிகர் என்ற ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து சாதி அரசியல் உள்ளவன், அவர் தலித் அரசியல் கோட்பாட்டு உள்ளவர். இருந்தாலும் எங்க அண்ணன், புரியுதுங்களா?
ஆமா சரி.
மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை ஏற்படுத்தி இருக்கு ஒரு சம்பவம் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் இறந்திருக்காரு. அந்த ஒரு துக்கத்துல ஒரு ஆதங்கத்துல நான் உங்களுக்கு வாக்களிச்சேனே, என் சமூகத்துல இப்படி வன்கொடுமை நடக்குது, இதான் சமூக நீதி ஆட்சின்னு கேட்டதுல என்ன குற்றம் சொல்லுங்க?
அதுதான் அவர் வந்து அவசரப்பட்டு பேசியிருக்காரு. நான் சொன்னதுல என்ன குற்றம்?
என்னது என்ன அவசரப்பட்டு பேசிருக்காங்க?
அவரு முதல்வர்,
நேற்று நீங்க வழக்கறிஞர் தானே,
அதாவது நான் வழக்கறிஞர்லாம்
நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. 2 வருஷமாச்சு வேங்க வயலு, இன்னும் ஒருத்தரை கூட கைது செய்யலையான்னு கேட்டிருக்கு.
சரி. ம்
அப்ப உயர் நீதிமன்றத்தை பார்த்து நீங்க ஒரு கேள்வி எழுப்புங்க, எப்படி நீங்க இது ஆளும் கட்சி திமுக அரசை நீங்க இப்படி பேசலாம் அப்படின்னு கேள்வி கேளுங்க. தைரியமான ஆளா தானே நீங்க?
அதாவது அதாவது நாங்க நிறைய நிறைய பேசியிருப்பேன். இது ஒரு வீடியோ கிடையாது, நான் நிறைய வீடியோ பேசியிருப்பேன். எல்லா வீடியோவும் கேட்டுவாங்க. வேங்க வயலுக்காக என்ன பேசியிருக்கேன்னு,
நீங்களாம் பொறுங்க. வேங்க வயலை பத்தி எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க சொல்லுங்க? வேங்க வயலை பத்தி எத்தனை வீடியோ போட்டிருக்கீங்க?
வேங்க வயலுக்காக நான் என்ன
இந்த சமூக மக்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை பத்தி எத்தனை போட்டிருக்கீங்க இந்த ஆட்சியில? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பேசவா பேசவா? வேங்க வயல் முத்துக்குமாரி போட்டு வேங்க வயல் போடுங்க, யூடியூப்ல வந்துடும். நான் என்னென்ன பேசியிருக்கேன்னு பாருங்க.
அதை எப்படி போடுவீங்க, எப்படி சொல்லுவீங்க? இன்னும் அது பேசுனதை விடுங்க, இந்த வரைக்கும் முடிவு பிறந்துச்சா அதுக்கு பேசுங்க.
இல்லைங்க, யூடியூப்ல இருங்க.
நீங்க என்ன பேசியிருப்பீங்க? உங்க வீடியோ எல்லாம் பார்த்துட்டே இருக்கேன் நானு.
சரி, சந்தோஷம்.
இது ஒரு பிஜேபியோட இது அஜெண்டா, அவங்க செஞ்சு விட்டு இதை பண்ணிருப்பாங்க.
ஆ
அப்படின்னு பேசியிருக்கீங்க. வேற என்ன பேசியிருக்கீங்க?
ஆமா, வேற நல்லா கேளுங்க, ஃபுல்லா கேளுங்க, ஃபுல்லா கேட்டு கூட பேசுங்க.
தோழர் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. பட்டியல் சமூகத்திலே
சரி. ஆ
3 சமூகம் பெருசு. பள்ளர், பறையர், சக்கிலியர், 3 சமூகம் அருந்ததியர் சமூகம்.
ஆமா ஆமா.
இதுல முதல் முதல்ல தமிழ்நாட்டுல RSS தலைவரா போனதே அருந்ததியர் சமூகத்துல இருந்தேன்.
ம் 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 யாரு?
முதல் முதலா பிஜேபிக்கு தலைவரா போனதே எல் முருகன் தான், உங்க சமூகத்துல இருந்தேன். முதல் முதலா அருந்ததியருக்கு மாநாடு நடத்ததே உங்க சமூகத்துல இருந்தேன். முதல் முதலா பொறுங்க பொறுங்க, முதல் முதலா அருந்ததியர் வரலாற்று எழுச்சி மாநாடு நடத்தினது நீங்க தான்.
கிருபாநிதி யார் தெரியுமா? ம்
முதல் முதலா பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீடை சீர்குலைச்சு இன்னைக்கு 3 சமூகமும் பிரிஞ்சு இருக்க காரணமே நீங்க தான்.
ம்
அப்படி தொடர்ந்து உங்க சுய அரசியல், சுய பண்பாட்டு அரசியலை முன்னெடுத்துட்டு நீங்க வந்து ரஞ்சித் வந்து தலித்து இதுல வந்து சீர்குலைக்கிறாருன்னு பேசுறீங்க வீடியோல. நேற்று இது எப்படி?
ஆமா ஆமா, அவர் சீர்குலைக்கிறாருல்ல
இல்ல கண்ணை பூரா மூடிக்கிட்டு அலையிறோம் நாங்க,
திமுகவுக்கு எதிராக.
எதுவும் நடக்காத மாதிரி.
இப்ப அவருடைய வருத்தத்தை அவருடைய வருத்தத்தை ஏத்துக்குருவான்.
சொல்லுங்க. ம்
அவர் கண்ணீர் விடட்டும் கதறட்டும் அதெல்லாம் ஏத்துக்குருவான்.
தெரியல தோழர், நான் போனேன், நீங்க போனீங்களா?
இங்க
நீங்க போனீங்களா?
நான் எங்க தலைவர் போயிட்டு வந்தாரு, எங்க தலைவர் போயிட்டு.
உங்க தலைவரை விடுங்க, நீங்க போனீங்களா?
ம் ஏங்க எல்லாருக்கும் போன்ல என்ன இருக்கு?
இல்ல எத்தனை தலைவர், பொறுங்க பொறுங்க, எத்தனை தலைவர்கள் இதே இந்த ஆம்ஸ்ட்ராங் இறப்புக்கு உங்க அருந்தை சமூகத்துல இயக்கங்கள கட்சிகள்ல இருக்கிறவங்க என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
நாங்க யூடியூப் தான் பாப்பீங்களா?
பாப்பான் தோழர் சொல்லுங்க, எத்தனை பேர் அறிக்கை விட்டுருக்கீங்க?
எல்லாத்துலயுமே எல்லா தலைவரும்
அதிகமான சக்கவனு இன்னும் என்ன எத்தனையோ பேர் இருக்கீங்கள, யார் யார் என்ன அறிக்கை விட்டுருக்கீங்க?
எல்லாருமே அறிக்கை எல்லாருமே அறிக்கை விட்டுருக்காங்க. எல்லாருமே வீரவாசம் தெரிவிச்சிருக்காங்க ஆம்ஸ்ட்ராங்க்கு.
எதனால ஒண்ணு சொல்லி ஓட்டாதீங்கள. 3 நாளா 4 நாளா 5 நாளா நாங்க வந்து தூக்க உறக்கம் இல்லாம கிடக்கோம்.
அப்படியா?
மிகப்பெரிய பேருல வந்துருச்சுன்னு புரியுதுங்களா?
ம் சரி சரி.
உங்க சாதி அரசியலை செய்யுங்க, அதை வந்து வெளியே தெரியாத மாதிரி செய்யுங்க, நாசுக்க செய்யுங்க.
ம்
என்ன தலைவர்?
நாங்க சாதி அரசியல் பண்ண மாட்டோம்.
முழுக்க முழுக்க சாதி அரசியலுடைய சாதி ஒதுக்கீடு முன்னெடுக்குங்க, புரியுதுங்களா?
ஜாதி அரசியல் பண்ண மாட்டோம். சரி.
அதாவது சந்தையூர் பிரச்சனையில எங்க சமூகத்து பக்கம் கூட நிக்காம உங்க சமூகத்து பக்கம் நின்னார் பா ரஞ்சித்து. அது என்னத்துக்கு அறம் சார்ந்து.
ஆமா. ம் ம்
ஆனா அவரவே வந்து ஒரு குறை சொன்னீங்கன்னா நீங்களாம் என்ன ஜென்மம் தெரியல.
அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணாருன்றதுக்காண்டி நான் அறம் மரம் நிற்க முடியுமா?
என்னது
அவரை மாதிரி நானும் அறத்துக்கு ஆதரவு அளிக்கணும்ல. இன்னைக்கு அறம் எது?
என்ன குற்றம் செஞ்சிருக்காரு இன்னைக்கு வரைக்கும் தலித் அரசியல்ல? அவர் செய்த தவறு என்ன சொல்லுங்க.
அவர் அவசரப்படுறாரு, ரொம்ப அவசரப்படுறாரு.
என்ன அவசரப்படுறாரு? நம்ம உங்க சமூகத்துல இந்த ஒரு பையன் வந்து கொடூர கொலை நடந்துச்சுல, அதுக்கு எவ்வளவு ஆதங்கப்பட்டு பேசுனீங்க.
ரொம்ப அவசரப்படுறாரு. ஆமா
நாங்க அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னு அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன், எவ்வளவு பேசுனீங்க.
ஆமா,
அதே உணர்வு தான் எங்க அண்ணன் போயிருக்காரு.
சந்தோஷம்.
உங்க ஆத்திரத்தையும் படுவாங்க, அசால்ட்டா இருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க மொழியால இணையக்கூடிய இனவாதி,
ம் ம்
இனவாதி, இன வெறியன்னு கூட சொல்லலாம் வெளிப்படையா சொன்னா.
ம் ம்.
ஏன்னா வலிகள் புரியாது இனவாதிகளுக்கு, சாதியவாதிகளுக்கு.
ஓ,
நீங்க அந்த பேட்டில் என்ன பேசுறீங்க? பொறுமை அவசியம்.
இப்ப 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 நீங்க சாதியவாதி இல்ல, நாங்க தான் சாதியவாதி
சார்ஜ் ஷீட் வாங்கிட்டாங்களா, இதை பண்ணிட்டாங்களா, அதை பண்ணிட்டா? யாரு யாரு
இல்ல.
புரியல.
இப்ப பக்கத்துல ரேடியா தம்பி, பக்கத்துல ரேடியா படிக்குது. நான் அப்ப கூட உங்க நம்பர்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
நல்லது நல்லது.